Hi guys, good morning from beautiful Sengottai. So இந்த ஜேர்னி வீடியோலாம் நீங்கள் வந்து எப்பயோ பார்த்துருப்பீங்க. பொதிகை எக்ஸ்பிரஸில் நம்ம வந்திருந்தோம் சென்னையிலேருந்து sengottai வரைக்கும். வந்த டைமு கிளைமேட்டு அற்புதமான ஒரு கிளைமேட்டுங்க. செம்ம கோசியான ஒரு வெதரு, அப்படியே ஒரு சாரல் மலையோடு நம்மளை வந்து welcome பண்ணுச்சு. ஸோ அந்த கோசியான வெதருக்கு எப்படி ஒரு சூப்பரான பிளேஸை வந்து விசிட் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா இன்றைக்கி ஒன் டே ஃபுல்லாக எங்களுக்கு வந்து டைம் இருக்குது. ஸோ ஏதாச்சும் ஒன்று எக்ஸ்ப்ளோர் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்துச்சு. டக்குன்னு வந்து நெட் எடுத்து சர்ச் பண்ணேன். சரௌண்டிங்கில், sengottai சரௌண்டிங்கில் என்ன இருக்குது அப்படின்னு சர்ச் பண்ணேன். ஃபஸ்ட்டு காமிச்சது குற்றாலம் தான். குற்றாலம் நம்ம ஆல்ரெடி போயிருக்கோம். கண்டிப்பாக வந்து தண்ணி நிறையா வரும் தான். இப்போ போனாலுமே வந்து தண்ணி நிறையா இருக்கும் தான். பட் அதை தாண்டி வேறு என்ன பிளேஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், மலை மேலே ஏதாச்சும் போகக்கூடிய பிளேஸ் ஏதாச்சும் இருக்குமான்னு பார்த்தோம். அப்போ ஒரு பிளேஸு கண்ணுக்கு மாட்டுச்சு, அச்சன் கோயில். நிறைய பேர் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கலாம், பட் ஒரு சிலருக்கு தெரியாமலே இருக்கலாம். அச்சன் கோயில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஐயப்பன் கோயில். நம்மளுக்கெல்லாம் வந்து சபரிமலை தெரியும், சபரிமலைக்கு அடுத்தபடியாக erumeli தெரியும். பட் இந்த ரெண்டு கோயில்களுக்கும் அடுத்தபடியாக இருக்கக்கூடிய முக்கியமான ஐயப்பன் கோயில் எது அப்படின்னு வந்து நம்மளுக்கு தெரிய வாய்ப்புகள் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கோயில் தான் அச்சன் கோயில். செங்கோட்டையிலேருந்து ரொம்ப பக்கமாகவே இருக்குது. இன்றைக்கி நம்ம அங்கே தான் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பஸ்ஸு, நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட், பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணி ட்ராவல் பண்ண போகிறோம். அச்சன் கோயில் பஸ் பார்த்தீங்கன்னா இங்கே விசாரித்தோம். ஸ்டேஷனுக்கு வந்தோடனே ஸ்டேஷனில் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃப்ஸ் கிட்ட விசாரித்தோம். அவங்க சொன்னது என்னன்னா, நீங்கள் ரயில்வே கேட் போயிருங்க, பக்கத்தில் வந்து ஒரு ரயில்வே கேட் 500 மீட்டர் நடந்து போனீங்கன்னா ரயில்வே கேட் இருக்கும். காலையில் 8 மணிக்கு sengottai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அச்சன் கோயிலுக்கு ஒரு பஸ் கிளம்பும், KSRTC bus கிளம்பும். அந்த பஸ் பார்த்தீங்கன்னா இங்கே ரயில்வே கேட் வழியாக தான் போகும். ஸோ நீங்கள் இங்கேருந்து ஒரு 10 நிமிஷம் நடந்து போனீங்கன்னா அந்த ரயில்வே கேட் வந்துடும். கரெக்டாக வந்து பஸ் நிற்கும் போது நீங்கள் வந்து ஏறிக்கலாம். அந்த பஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அச்சன் கோயில் தான் போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பஸ்ஸு நம்ம வந்து போர்ட் பண்ண போகிறோம். போர்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கி ஜேர்னி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் திங் ஜேர்னி, ஏன்னா வந்து ஹில்ஸ் மேலே இருக்கக்கூடிய ஒரு பில்கிரிம் ஸ்டேஷன் மாதிரி அது பில்கிரிம் temple மாதிரி அது. ஸோ சூப்பராக இருக்கும், போகிற ரூட்டே வந்து சூப்பராக இருக்கும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஐயப்பன் கோயிலை இன்றைக்கி நம்ம விசிட் பண்ணி தரிசிக்க போகிறோம். சபரிமலை பார்த்துருக்கோம், erumeli பார்த்துருக்கோம், பட் அதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய அச்சன் கோயில் சூப்பராக இன்றைக்கி பார்த்து தரிசனம் பண்ண போகிறோம். பொதிகை எக்ஸ்பிரஸில் வந்தீங்கனாலே கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா பொதிகை எக்ஸ்பிரஸ் வர டைம் வந்து 7:25. ஸோ ஒரு அரை மணி நேரம் நமக்கு டைம் இருக்கும் அந்த 8 மணி பஸ்ஸை பிடிக்கிறதுக்கு. என்ட்ரன்ஸ் விட்டு வெளில வந்தோடனே அப்படியே நடக்க ஆரம்பிக்க வேண்டியதான். வெளியில் வந்தால் ஆட்டோ ஸ்டாண்டு இருக்கும், ஆட்டோ இருக்கும். உங்களுக்கு வேணும்னா அந்த 500 மீட்டர் தூரத்தை ஆட்டோவில் கூட போகலாம். இல்லை பஸ் ஸ்டாண்டே போய் ஏறிக்கிறதுனா கூட போகலாம். பஸ் ஸ்டாண்ட் இங்கேருந்து வந்து 2 கிலோமீட்டர் தூரம் ஆகும். அண்ணா பஸ் ஸ்டாண்ட்னா எவ்வளோ கேட்பீங்க? 100 ரூபா கேட்பீங்க. ஒரு ஆட்டோக்கு வந்து 100 ரூபா கேட்பாங்க பஸ் ஸ்டாண்ட்னா. இங்கேருந்து 2 கிலோமீட்டர் தூரம் இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்டு 100 ரூபா. ஓகே தான் நினைக்கிறேன். அப்படி போகிறதுனா போகலாம். நாங்கள் வந்து அப்படியே நடந்து போய் அந்த ரயில்வே கேட்டில் ஏற போகிறோம். நிறைய வாட்டி sengottai சைட்லாம் வந்திருக்கேன். எப்போ sengottai ரயில்வே ஸ்டேஷன் வந்தாலும் அப்படியே இந்த ரோட்டில் நடந்து தான் நான் போகிறது. அந்த ரயில்வே கேட்டாக இருந்தாலும் சரி, இல்லை பஸ் ஸ்டாண்டு போகிற அந்த 2 கிலோமீட்டர் பஸ் ஸ்டாண்டு கூட நடந்தே போயிடுவேன். பெருசாக ஒன்றும் களைப்பு தெரியாது. நம்ம நேற்று தான் சென்னையிலேருந்து கிளம்பி வந்திருக்கோம். அதனால் வந்து அந்த டயர்ட்லாம் எதுவும் பெருசாக தெரியல.
இதே வந்து இன்றைக்கி நாள் ஃபுல்லாக சுற்றிட்டா நைட்டு ட்ரெயின் ஏறும்போது அந்த டயர்ட்னஸ் தெரியும். ஓகே, bus KSRTC, அந்த KSRTC bus Achankovil பஸ்ஸை பற்றி நான் வந்து நெட்டில் சர்ச் பண்ணேன், அதாவது யூடியூப்பில் பார்த்தேன். ஆல்ரெடி வீடியோஸ்லாம் போட்டிருக்காங்க. ஸோ ஒரு சிலர் போட்ட வீடியோஸ் படி அதை வச்சு நான் timing சொல்கிறேன். நான் கரெக்டான timing என்னன்னு நான் அங்கே போயிட்டு க்ரூ கிட்ட கேட்டு சொல்கிறேன். அவங்க சொன்ன timing படி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 3 bus மட்டும்தான் sengottai to Achankovil. ஒன்று வந்து காலையில் 8 மணிக்கு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மத்தியானம் 12 மணிக்கு, அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து மத்தியானம் 3 மணிக்கு. இந்த மாதிரி டெய்லி 3 3 bus தான் ஆப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னு தான் வந்து அந்த வீடியோவில் போட்டிருந்துச்சு. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இப்பயுமே வந்து அந்த 8 மணி பஸ்ஸை நம்பி தான் போயிட்டு இருக்கோம். இங்கே ரயில்வே ஸ்டேஷன்லையும் பார்த்தீங்கன்னா அந்த 8 மணி bus இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சைடில் ரயில்வே ட்ராக்கு, இப்போ நம்ம வந்த ட்ராக்கு, அதை ஒட்டியே தான் இந்த ரோடு போகும். ரெண்டும் போய் அப்படியே மீட் பண்ணுற இடம் ரயில்வே கேட்டு. ரயில்வே கேட்டுக்கு வந்தாச்சு. கேட்டு போட்டிருக்காங்க. சிலம்பு எக்ஸ்பிரஸ் வர வேண்டியது இருக்குது, அதனால் கேட்டு போட்டிருக்காங்க. இந்த TNSTC bus பார்த்தீங்கன்னா மேக்கரை போகுதுன்னு நினைக்கிறேன். செங்கோட்டையிலேருந்து ஆரம்பித்து மேக்கரை போகிற வழி தான், அச்சன் கோயில் போகிற வழி தான் மேக்கரைங்கிற ஊர் இருக்குது. நம்ம bus வரும், இன்னொரு 10 நிமிஷம் இருக்குது நமக்கு.
குரோதி வருடம் உத்தராயணம் மாசி மாதம் 17ஆம் தேதி வளர்பிறை நட்சத்திரம் முற்பகல் 11:22 மணி வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. சந்திர தரிசனம்.
ஹெவியான வெஹிக்கிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா இந்த ரோட்டில் போகுது. ஏதோ மெயினான ரோடுன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, கண்டெய்னரு, அதுக்கு முன்னாடி வந்து 12 வீலர் லாரி அதெல்லாம் போச்சு. போகிற வழியில் பார்ப்போம். பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே இருக்கிற டீ கடையிலையும் கேட்டோம், பஸ் வர நேரம் தான் கரெக்டாக ரெடியாக இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. சரி பார்த்துக்கலாம். கரெக்டாக நம்ம எதிர்பார்த்த bus அந்த ரயில்வே கேட் இருந்துச்சுல, அந்த ஸ்டாப்புக்கு வந்தாச்சு. இந்த bus வந்து கரெக்டாக sengottai bus ஸ்டாண்டில் 8 மணிக்கு கிளம்பி 8:10க்கு அந்த ரயில்வே கேட்டுக்கிட்ட வருது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா அந்த ரயில்வே கேட்லேருந்து 26 கிலோமீட்டர் நம்ம போக போகிற அச்சன் கோயில். kerala ஆர்டிசியோடைய ஆர்டினரி bus ஃபேர் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு 35 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஃப்ரண்ட்டில் லேடிஸ் இருக்காங்க. ஸோ நமக்கு இன்னைக்கு கேபின் ரைடு கிடையாது. பட் சைட்லேருந்தே நம்ம கேப்சர் பண்ணிடலாம் சீனரிஸ் எல்லாமே. ஏன்னா இந்த bus பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய விண்டோஸ் தான், சூப்பராக சைட்லேருந்து எடுத்துக்கலாம். பன்மொழி இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஊர் தான். அச்சன் கோயில் போகிற வழியில், செங்கோட்டையிலேருந்து kerala போகிற வழியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஊர் இது.
மேக்கரை அப்படிங்கிற ஊர் இதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா மலையோட அடிவாரம். இங்கேருந்து ஹில்ஸ் ஸ்டார்ட் ஆகும்.
இடம் கேட்கல.
ஒரு டிஃப்ரெண்ட்டான பிளேஸ்க்கு போயிட்டுருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங், ஒரு அன்னோன் பிளேஸ்க்கு போயிட்டுருக்கிற மாதிரி. அது நிஜமாலே நமக்கு வந்து அன்னோன் தான். ஏன்னா இது வரைக்கும் நம்ம அச்சன் கோயிலெலாம் போனதே கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம். அதோட பார்த்தீங்கன்னா ஹில் ரூட்டு ஆல்மோஸ்ட் இப்போ கொஞ்ச நேரம் தான் நம்ம வந்து ஹில் மேலே ட்ராவல் பண்ணியிருக்கோம். பட் ரொம்ப ஹைட்டு கிளைம் பண்ணி வந்துட்டோம். சூப்பராக போயிட்டுருக்கு. கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா சில்லுன்னு இருக்கிறதுனால அந்த ஹில் ஜேர்னி வந்து செம சூப்பராக போயிட்டுருக்கு.
காமிக்கணும். இதோடைய பொறுத்து tamilnadu.
Tamilnadu Kerala border, Kottavasal அப்படிங்கிற ஒரு இடம். இப்போ நம்ம kerala க்குள்ளே என்ட்ரு ஆயாச்சு. ஸோ Achankovil அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கோயில் இருக்கிற இடம் மட்டும் இல்லை, இங்கே ஒரு ஊரே இருக்குது. ஒரு சின்ன மலை கிராமம் தான் Achankovil.
கோயில் என்ட்ரன்ஸ் ஆர்ச், அச்சன் கோயில் என்ட்ரன்ஸ் ஆர்ச் தான் பார்த்தீங்கன்னா bus stand. இப்போ நம்ம ட்ராப் பண்ண bus பார்த்தீங்கன்னா அங்கே போய் நிற்கும். அங்கே நின்று திருப்பி 9:50க்கு, இப்போ நம்ம கிளம்புனது வந்து 8:10 கிளம்புனோம். 1 hour journey. இப்போ 9:10 ஆகுது. கரெக்டாக 1 ஹவரில் இங்கே வந்து ரீச் ஆயாச்சு. ஸோ கொஞ்ச நேரத்தில் நம்ம வந்து சாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு அதே பஸ்ஸு 9:50க்கு இங்கே கிளம்புமா. ஸோ இங்கே கிளம்பி அது sengottai தான் போகுது. இதுதான் timing, காலையில் இருக்கிற timing. 8 மணிக்கு அங்கே கிளம்பி இங்கே வந்துட்டு திருப்பி 9:50க்கு கிளம்பி sengottai போகுது. மீதி டைமிங்ஸ்லாம் நான் வந்து கிளம்பும் போது நம்ம டிரைவர் அண்ணா கிட்ட விசாரிச்சுட்டு அதை உங்களுக்கு சொல்கிறேன். கோயில் லொக்கேட் ஆகிருக்கக்கூடிய சீனிக்கான லொக்கேஷன் பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. பேக் ட்ராப்பில் வந்து மலை, அடிவாரத்தில் நம்ம இருக்கோம். அடிவாரம்னு சொல்ல முடியாது, இதுவுமே பார்த்திங்கன்னா மலை மேலே இருக்கிற ஒரு இடம் தான். அப்படியே ஆர்ச்லேருந்து என்டர் ஆன உடனே ஸ்ட்ரெயிட்டாக நம்ம தர்மசாஸ்தா கோயில் தான். ஐயப்பன் கோயில், தர்மசாஸ்தா கோயில் நீங்கள் சொல்லுவாங்க. சுவாமியே சரணம் ஐயப்பான்னு இங்கே மலையாளத்தில் போட்டிருக்கும். கீழே கணபதி, முருகர். இந்த பக்கம் வந்து கருப்பசாமி கோயில்னு போட்டிருக்கும். ஆனால் இங்கே இல்லை, கீழே கீழே இந்த ஷெட்டெல்லாம் தாண்டி பார்த்திங்கன்னா அங்கே ஒரு கோயில் இருக்கும். அதுதான் கருப்பசாமி கோயில். நம்ம அப்படியே டேரெக்டாக போய் ஐயப்பன் தரிசனத்தை முடிச்சிட வேண்டியதான். கோயில் ப்ரெமிசஸ்குள்ளே வந்துட்டோம். இடமே பாருங்களேன், அவ்வளோ அமைதியாக இருக்குது. சபரிமலை, erumeli அங்கெல்லாம் போயிட்டு இங்கே வந்தால் டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. ஏன்னா இவ்வளோ அமைதியாக ஒரு ஐயப்பன் கோயில், ரொம்ப ரிலாக்ஸாக வந்து பார்த்துட்டு போகலாம். லொக்கேஷனும் அதுக்கேற்ற மாதிரி சூப்பராக அமைஞ்சிருக்கு. சந்நிதி பார்த்திங்கன்னா இதோ இந்த ஒரு பில்டிங்குள்ளே தான் இருக்குது. அதுக்குள்ளே எந்த வீடியோவும் நான் எடுக்க போகிறதும் இல்லை, எடுக்கிறதுக்கு அலௌடும் இல்லை. அப்படியே சன்னதியை சுற்றி பார்த்திங்கன்னா ஒரு வாக் போகலாம்.
மாம்பழ பழதர பகவதி அழகா பேரு. இப்படி போகணும்.
மாம்பழத்தர பகவதி,
மாம்பழத்தர
கன்னிமூல கணபதி. இவர் சபரிமலையில் பம்பையில் இவரை பார்த்துட்டு தான் நம்ம மலையேற ஆரம்பிப்போம்.
இது பின்பக்க வாசல் நினைக்கிறேன். இல்லை அதை தாண்டி கூட ஏதோ இருக்குது, போய் பார்க்கலாம்.
கோயில் பக்கம் என்ன?
சர்ப்பம், அதாவது நாகராஜான்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு வழிபாடு இங்கே இருக்க போல். மேலே போக சொல்கிறாரு, மேலே என்ன இருக்குன்னு பார்ப்போம். இதை பற்றி நான் படிச்சிருக்கேன். கூகுளில் சர்ச் பண்ணும்போது இதை பற்றி பார்த்தேன். சர்ப்ப வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. வேண்டுதல், இங்கே வந்து அந்த சர்ப்ப வழிபாடு வேண்டுதல்னு இருக்குது. அதை வேண்டிட்டு அதனால தான் இங்கெல்லாம் கட்டியிருக்காங்க. இவங்க நாகயஷி. இங்கே இந்த சர்ப்ப வழிபாடை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. நான் கூகுளில் இந்த temple பற்றி செக் பண்ணும்போது அதில் போட்டிருந்துச்சு, இந்த ஸ்னேக் பைட்டு, அதாவது பாம்பு கடிக்கெலாம் வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்களாமா. இந்த கோயிலே வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்களாமா. அதே சமயத்தில் இந்த கோயிலே வந்து சந்தனம் வந்து தர்மசாஸ்தா கையில் சந்தனம் பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சிலை தான் இருக்குது. அந்த சந்தனம் பார்த்திங்கன்னா அங்கே வழிபட்ட சந்தனம் வந்து இங்கே வந்து சேல் பண்ணுவாங்க. ரொம்பவே ஃபேமஸான சந்தனம் அப்படிலாம் வந்து போட்டிருந்துச்சு. நான் படித்த இடத்துல அது போட்டிருந்துச்சு, ஆர்டிக்கலில் போட்டிருந்துச்சு. மொத்தத்திலே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க இந்த temple. காரணம் என்னென்னா, இதுக்கு முன்னாடி நம்ம பட்ட எக்ஸ்பீரியன்சஸ், சபரிமலை போய் கூட்டத்தில் வந்து ஐயப்பனை நின்று ஒரு 10 செகண்ட் கூட பார்க்க முடியாமல், இங்கே பார்த்தீங்கன்னா அப்படிலாம் இல்லை. ஃப்ரீயான நாட்களில் வந்தீங்கன்னா, கேஷுவலான டேஸில் வந்தீங்கன்னா எவ்வளோ நேரம் வேணாலும் நின்று சாஸ்தாவை வழிபடலாம். டியூஸ்டே அண்ட் ஃப்ரைடே மட்டும் கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பரான சுவாமி தரிசனம் அச்சன் கோயிலில் முடிஞ்சுது. இங்கே இருக்கக்கூடிய ப்ரீஸ்ட் அது உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா, அவர்கிட்ட நான் கேட்டேன் கோயிலுடைய மீனிங் என்ன, அச்சன் கோயில் அப்படிங்கிற மீனிங் என்ன அப்படின்னு கேட்டேன். அச்சன்னா அப்பா, அதாவது ராஜா.
தர்மசாஸ்தா, அதாவது ayyappan வந்து ராஜாவாக காட்சி தராரு இந்த இடத்துல. கூடவே பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு ஒய்ஃப், இந்த பக்கம் ஒருத்தவங்களும் இந்த பக்கம் ஒருத்தவங்களும் இருப்பாங்க. அப்படி காட்சி தர இடம் அச்சன் கோயில் அப்படின்னு வந்து அந்த காலத்துலேருந்தே சொல்கிறாங்க. ஸோ இந்த அச்சன் கோயில், இந்த கோயில், இந்த temple வந்து இருக்கிற இடம், லொக்கேட்டாக இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ரிவர் ஓடுது. அந்த ரிவர் பேருமே வந்து அச்சன் கோயில் ஆறுன்னு தான் சொல்லுவாங்க. அந்த ஆறு கரையோரத்திலே அமைஞ்சிருக்கிறது தான் இந்த ஒரு கோயில். kerala வில் மொத்தம் முக்கியமான 5 ayyappan கோயில்கள் உள்ளது. ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சபரிமலை, செகண்ட் வந்து erumeli, மூணாவது அச்சன் கோயில், நாலாவது ஆரியங்காவு. இந்த ஆரியங்காவும் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையிலேருந்து ரொம்ப கிட்ட தான் இருக்குது, புனலூர்லேருந்து ரொம்ப கிட்ட தான் இருக்குது. நம்ம இருக்கிற லொக்கேஷன்லேருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் அந்த ஒரு மலைக்கு தள்ளி இருக்குது, அவ்வளோதானே தவிர செங்கோட்டையிலேருந்து ரொம்ப கிட்ட இருக்கக்கூடிய கோயில் தான் ஆரியங்காவு. அச்சன் கோயில், ஆரியங்காவு. sengottai விசிட் பண்ணிங்கன்னா இந்த 2 தர்மசாஸ்திர கோயில்களையும் விசிட் பண்ணலாம். அஞ்சாவது ஒரு கோயில் இருக்குது, அது பேர் வந்து எனக்கு சரியாக தெரியல. இந்த 5 டெம்பிள்ஸ் தான் மெயின். ஸோ சபரிமலை எருமேலிக்கு அடுத்தபடியாக முக்கியமாக இருக்கக்கூடிய ayyappan கோயில் அச்சன் கோயில். கார்த்திகை மாதம், அதுக்கப்புறம் வந்து தை மாதம், அந்த மகர பூஜை, மண்டல பூஜையெல்லாம் நடக்கிற நேரத்தில் அங்கே போக முடியாதவங்க இங்கே வாங்க. அச்சன் கோயில், ஆரியங்காவெல்லாம் வந்து நீங்கள் வந்து சாஸ்தாவை, அதாவது நம்ம ayyappan ஐ வந்து தரிசனம் பண்ணலாம். ரொம்ப ரிலாக்ஸாங்க, எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப ரிலாக்ஸாக ayyappan ஐ பார்த்து உள்ளே வந்து அவ்வளோ நேரம் நின்று வந்து தரிசனம் பண்ணோம். இது வந்து மெயினான சபரிமலையிலையோ இல்லை எருமேலியிலையோ இவ்வளோ நேரம் நின்று தரிசனம் பண்ண முடியுமா கூட்டத்தில்? கண்டிப்பாக முடியாது. ஸோ இந்த மாதிரி கோயிலில் வந்தால் நம்ம ரிலாக்ஸாகவும் நிம்மதியாகவும் சுவாமி ayyappan ஐ பார்த்துட்டு போகலாம். ஸோ சூப்பரான இந்த தரிசனத்தை முடிச்சுட்டு ரிட்டர்ன் வந்து நாங்கள் போக போகிறது இந்த வெளியில் போய் சொல்கிறேன் அதை பற்றி. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கோயிலாக இருக்கட்டும் இல்லை ஆரியங்காவாக இருக்கட்டும், பெண்கள் விசிட் பண்ணலாங்க. சபரிமலைக்கோ erumeli போகிறதுக்கோ வந்து பெண்கள் விசிட் பண்ண அலௌடு கிடையாது. பட் இங்கே அப்படிலாம் கிடையாது. அச்சன் கோயிலில் எந்த ஏஜ் குரூப்பில் லேடிஸ் இருந்தாலும் விசிட் பண்ணலாம். Travancore devaswom board, Thiruvithamkoor devaswom board தான் இந்த கோயிலையும் மேனேஜ் பண்ணுறது. அண்ட் அங்கே நம்ம சபரிமலையில் பிரசாதம் வாங்குவோம்ல, அந்த மாதிரி அப்பம், அரவண பிரசாதம் அதெல்லாம் இங்கேயும் கொடுக்குறாங்க. சூப்பருங்க, செம்மையாக இருந்துச்சு. இனிமே தான் நிறைய பேர் வர ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம காலையிலேயே வந்துட்டோம், மொதல் பஸ்ஸே பிடிச்சி வந்ததுனால மேபி கூட்டம் இப்போ கம்மியாக இருக்குது. பட் போக போக வருவாங்க. இப்போ நாங்கள் போகும்போது இருந்த கார்கள்லாம் இந்த கார்கள்லாம் இல்லை, இப்போ தான் நிறைய பேர் வந்திருக்காங்க போல். நீங்கள் ஏதாச்சும் மாலை இல்லை பூஜை பொருட்கள்லாம் வாங்கணுன்னா அதுக்கான கடைகளும் இங்கே இருக்குது. ஸோ ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்த பஸ்ஸு, செங்கோட்டையிலேருந்து வந்த பஸ்ஸுக்கே ரிட்டர்ன் வந்தாச்சு. இதே பஸ்ஸு தான் 9:50க்கு கிளம்ப போகிறது. எக்ஸாக்டாக வந்து timings இப்போ நான் கேட்டுட்டேன், அது உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா புனலூர்னு போட்டிருக்கோம்.
இப்போ இந்த bus எப்படின்னா காலையில் செங்கோட்டையில் கிளம்புது. செங்கோட்டையில் கிளம்பி இங்கே வருது. இங்கே Achankovil வந்துட்டு திருப்பி அச்சன் கோயிலேருந்து கிளம்பி sengottai போயிடுது. sengottai போனதுக்கப்புறம் புனலூர் சர்வீஸ் ஆப்ரேட் ஆகுது. sengottai, தென்மலா, புனலூர் அப்படி ஆப்ரேட் ஆகுது. ஸோ அந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒரு பஸ்ஸை யூஸ் பண்ணி நம்ம வந்து ரேக் ஷேரிங்லாம் பார்த்துருப்போம்ல, ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. KSRTC bus Sengottai to Achankovil exact timings இங்கே போடுறேன். மார்னிங் 8 o'clock Sengottai bus ஸ்டாண்ட்லேருந்து கிளம்புறது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 9:10க்கு ரீச் ஆகுது. இதே பஸ்ஸு 9:50க்கு இங்கே அச்சன் கோயிலேருந்து கிளம்பி அகைன் இன்னொரு 1 ஹவரில் நம்ம வந்து sengottai ரீச் பண்ணிடுவோம். இது ஃபஸ்ட்டு பஸ்ஸு. செகண்ட் பஸ் பார்த்தீங்கன்னா மத்தியானம் 3 மணிக்கு கிளம்புது. 3 மணிக்கு sengottai பஸ் ஸ்டாண்டில் கிளம்பி இங்கே வரது பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour 4 மணிக்கு இங்கே வந்துடுது. திருப்பி அதே பஸ்ஸு 5 மணி வாக்கில் இங்கே கிளம்பி 1 ஹவரில் sengottai ரீச் ஆகுது. இது செகண்ட் பஸ்ஸு. தேர்டு பஸ் ஒன்று இருக்குது. தேர்டு பஸ் வந்து 5 இல்லை 5:30 மணி கரெக்டாக வந்து அப்ராக்சிமேட்டாக தான் சொன்னாங்க. 5, 5:30 மணிக்கு sengottai பஸ் ஸ்டாண்டில் கிளம்பி இங்கே வந்துடும், Achankovil வந்துடும். அந்த பஸ் வந்து ரிட்டர்ன் பஸ் கிடையாது. அது வந்து இங்கே நைட் ஹால்ட்டு. அந்த பஸ் வந்து இங்கே நைட் ஹால்ட் ஆகி அடுத்த நாள் கிளம்பி தான் வேறு பிளேஸ்க்கு போகுது. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 பஸ் இருக்குது செங்கோட்டையிலேருந்து Achankovil வரதுக்கு. ஒரு நாளைக்கு 3 பஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பஸ் 8 மணி பஸ்ஸும், செகண்ட் பஸ் 3 மணி பஸ்ஸும் வந்து ரிட்டர்ன் போகிற பஸ்ஸு. ஸோ நீங்கள் வந்து ஒரே நாள்லேயே வந்து Achankovil பார்த்துட்டு ரிட்டர்ன் போகணுன்னா அந்த 2 பஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா லாஸ்ட் பஸ் யூஸ் பண்ணி இங்கே வந்து ஸ்டே பண்ணிக்கலாம். ஸ்டே பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கெஸ்ட் ஹவுஸு, லாட்ஜு அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. அண்ட் இப்போ நம்ம செங்கோட்டையிலேருந்து வந்த ரோடு இருக்குல்ல, மேக்கரையெல்லாம் தாண்டி ஹில்ஸ் வழியாக வந்தோம். செம்ம டீப் ஃபாரஸ்ட் ஏரியாங்க. யானை நடமாட்டம்லாம் இருக்கக்கூடிய ஒரு டீப்பான ஃபாரஸ்ட் ஏரியா தான். ஸோ நைட் டைமில் வெஹிக்கல்ஸ் போகிறதெல்லாம் மேக்ஸிமம் அலௌடு இருக்காது. ஏன்னா ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்லாம் பார்த்துருப்பீங்க, அங்கேயே ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த ரோடு வந்து அச்சன் கோயிலோட முடிகிற ரோடு இல்லை. நம்ம பஸ் வந்து Achankovil பஸ்ஸுங்கிறனால இங்கே ஸ்டாப்பு. பட் இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா அகெயின் வேறு ஒரு இடத்துக்கு போகுது. கேரளாக்குள்ளேயே டீப் ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே போய் சின்ன சின்ன மலை கிராமங்கள் வழியெல்லாம் போய் கொன்னி அப்படிங்கிற ஏரியா. கேரளாவில் வந்து kerala மக்களுக்கு கண்டிப்பாக கொன்னி பற்றி தெரியும். ஸோ அந்த ஒரு ஊருக்கு போகுது. ஆல்ரெடி வந்ததே வந்து டீப் ஃபாரஸ்ட் ஏரியா தான். இன்னும் அடுத்து பார்த்திங்கன்னா இன்னும் டீப்பான ஃபாரஸ்ட் ஏரியா வழியாக தான் போகுது. சைடில் ஓடிட்டுருக்கிற இந்த ஆறு பேர் தான் Achankovil ஆறு. இப்போ வந்து இங்கே மான்சூன் சீசன் கிடையாது, அதனால் தண்ணிலாம் கிடையாது. ரொம்ப கம்மியான தண்ணி, அதுவும் தேங்கி இருக்கிற தண்ணி தான் இருக்குது. tamilnadu மாநில எல்லை ஆரம்பம்.
KSRTC இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தென்மலா வழியாக புனலூர் போகக்கூடியது. பேசஞ்சர்ஸ் ஏற்றிட்டு புனலூர் போயிடும். கரெக்டாக 1 ஹவருங்க. எப்படி போகும்போது 1 ஹவர் ஆச்சோ அதே timing தான் வரும்போதும் ஆச்சு. sengottai bus stand கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கு. இப்போதைக்கு ஒரு சின்ன பஸ் ஸ்டாண்டாக தான் இருக்குது. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. நிறையா டவுன் buses, முக்கியமாக பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அந்த பக்கம் புளியரைங்கிறது வந்து ஆரியங்காவு போகிற சைடு, அதாவது புனலூர் போகிற சைடில் இருக்கக்கூடிய kerala பார்டர் தான் புளியரை. அந்த பக்கம் போகிறதுக்கு. அப்புறம் இப்போ நம்ம வந்து பார்த்தோம்ல மேக்கரை, அங்கே போகிறதுக்கான டவுன் buses எல்லாம் இங்கேருந்து ஆப்ரேட் ஆகும். ஒரு ஷார்ட்டான vlog-ஆக தான் இந்த Achankovil vlog இருந்திருக்கும். பட் ஒரு சூப்பரான பிளேஸ் தாங்க நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். யோசிச்சு பாருங்க, பெரிய செலவும் ஒன்றும் இல்லை, பட்ஜெட் தான். போக 35, வர 35, 70 ரூபாயில முடிஞ்சிருச்சு. ஒரு சூப்பரான சாஸ்தா கோயில், ஐயப்பன் கோயிலை வந்து நம்ம பார்த்துருக்கோம். இதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவுக்கு வந்தீங்கன்னா ஆரியங்காவும் விசிட் பண்ணுங்க. நான் அதை பற்றியும் சொல்லியிருக்கேன். ஆரியங்காவு, அச்சன் கோயில் ரெண்டுமே வந்து செங்கோட்டையிலேருந்து விசிட் பண்ணக்கூடிய முக்கியமான ஐயப்பன் கோயில்கள். இங்கேருந்து அப்படியே இந்த vlog-ஐ நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். Vlog பிடிச்சிருந்தா மறக்காம லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணிருங்க. இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் பயணத்தில் உங்களை சந்திக்கிறேன். டாடா.